இடம் கிறிஸ்து ராஜா கோயில். கோயிலை பார்த்து இந்த மரம் வந்து சரிஞ்சு இருக்குது. நாய் ஒன்று இறந்த நிலையில் இருக்கு. இவ்வளோ தண்ணி வந்து நிற்கிதண்டு பார்த்தாலே தெரியும். அதில் வந்து தண்ணி எல்லாம் வந்து ஈச்சமடையில் வந்து அதிக மழை பெய்து கொண்டிருக்கிறது. ஃபுல்லாகவே வெள்ளம் தான் பாருங்க மக்களே.
ஆனால் மர்ற மழையை வேணாம் மட்டும் சொல்ல.
தெரியும் எங்கட வீட்டுக்குள்ள வீட்டு வளவுகளுக்கு எல்லாம் வந்து குளம் நிறைஞ்சு காணி ஒன்று இருக்கு. காணி ஃபுல்லாகவே வெள்ளம் தான். அதில் இருக்கிற வீடுகளுக்குள்ளே எல்லாம் வந்து தண்ணிகள் எல்லாம் பூந்து குளம் நிறைஞ்சு குளம் இருக்கிற வீடுகளுக்குள்ளே எல்லாம் வந்து தண்ணிகள் எல்லாம் பூந்து பாருங்க. இந்த குளத்துக்கு பக்கத்தில் ஒரு வீடு காணி ஒன்று இருக்குது. காணி ஃபுல்லாகவே வெள்ளம் தான் பாருங்க மக்களே. இது வந்து ஒரு வளவு உண்டு. வளவுக்கு வந்து இந்த குளத்திலிருந்து தண்ணி வந்து இங்கே வயலெல்லாம் அந்த குளத்திலிருந்து தண்ணி வந்து வளவுகளுக்குள்ள எல்லாம் வந்து வந்துட்டுது பாருங்கோ. வீடு ஒன்று கட்டி கொண்டிருக்கணும். இது வந்து பாதியில் நிப்பாட்டியாச்சு மழை காரணத்தால் வந்து பாருங்க. அந்த வீட்டை சுற்றியே வெள்ளம்தான். மெத்தீஸ் ரோட்டில் வந்து நிற்கிறேன், குருநகர் மெத்தீஸ் ரோட்டில். குளத்திலிருந்து தண்ணி வந்து வாய்க்கால் மூலம் வந்து நிறைஞ்சு போய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட வந்து ரோட் ஃபுல்லாகவே வந்து தண்ணியாக தான் இருக்குது, வெள்ளமாக தான் இருக்குது. இஞ்சாலயம் வந்து ஒழுங்கைகளுக்கு இல்லாமல் வந்து வெள்ளம் போயிட்டுது. இந்த காலு இங்கே பாருங்க, இந்த சைக்கிள் எங்கே நிற்கிதாண்டு அவ்வளோத்துக்கு வெள்ளம். பார்த்தாலே தெரியும் இந்த ரோட்டில் வந்து இவ்வளோ தண்ணி வந்து நிற்கிதுண்டு நீங்கள் காண பாருங்கோ.
இதால் போய் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் மக்களுக்கு வந்து. இந்த குளத்தை பாருங்க, குளம் வந்து நிறைஞ்சு வந்துட்டுது. பாருங்க மக்களே, இது ஈச்சமோட்டையில் நிற்கிறோம். ஈச்சமோட்டையில் வந்து அதிக மழை பெய்து கொண்டிருக்கிறது. வீதிகள் அனைத்தும் வந்து பனிமூட்டமாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நில்லடா. கீரிமலை பருத்தித்துறை கடற்பரப்புகள் எல்லாம் வந்து மிகவும் கொந்தளிப்பாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னாலே தெரியும், கடற்கரையை நோக்கித்தான் இந்த காற்று வந்து வேகமாக வீசிக்கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து யாழ்ப்பாண கோட்டை. இந்த இடம் வந்து முற்று முழுதாகவே இருட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. வீதியால் வந்து வாகனங்கள் எல்லாம் வந்து போய்கொண்டிருக்கு. வடக்கில் வந்து இன்னும் 3 நாட்களுக்கு வந்து மழை, மிக கனமழை வந்து பெய்யக்கூடும். பாருங்க, இங்கே எவ்வளோ வெள்ளம் வந்து பாருங்க.
பாருங்க, எனது நண்பன் வந்து தண்ணிக்குள்ள விளையாடி கொண்டிருக்கிறார். பாருங்க மக்களே, நீர்வீழ்ச்சியிலிருந்து வழியிற மாதிரி தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. மாடுகள் எல்லாம் வந்து மழைகளுக்கு நனையாம கூடாரங்களுக்குள்ள பண்ணையில் வந்து கூடாரம் மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அதுகளுக்குள்ள எல்லாம் வந்து நிற்கிது. பாருங்க மக்களே, கடல்ல ஒரு பொக்ஸ் ஒன்று மிதந்து வந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் காற்றுக்கு வந்து அலைகள் எல்லாம் வந்து வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது பாருங்கோ. பாருங்க, ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். இந்த புயலுக்கே வந்து மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். பாருங்க, வேகமாக அலைகள் எல்லாம் வந்து வீசி கொண்டிருக்கிறது. வேகமாக வந்து அலைகள் எல்லாம் வந்து அடிச்சு கொண்டிருக்கிறது பாருங்க.
ஆனால் மர்ற மழையை வேணாம்னு சொல்லக்கூடாது. மழை வர்றதுலேயும் ஒரு சந்தோஷம் என்னண்டா, விவசாயிகளுக்கு நல்லது. அதனால்
மழை வந்தால் பிரச்சனை இல்லைடா.
ஆனால் மழை வர்றதுல இன்னொரு பிரச்சனை என்னென்னா வெள்ளம் வரக்கூடாது. வெள்ளம் வந்தால் பயிரெல்லாம் நாசமாக போயிடும். இந்தியாவில் வேறு எத்தனை 300 400 ஏக்கரு கிட்ட நாசமாக போனது பயிர்.
ஐயாக்கு மீன் பிடிவாட்டுடுது. இங்கே எல்லாம் துள்ளுது நின்று.
ஐயா ஜெயிச்சிட்டோம் மாறா கையிலே.
ஐயா மீன்கள் எல்லாம் எடுத்து பையக்குள்ள போடுறார். ஐயாக்குண்டேக்க அதிர்ஷ்டம் தான். அங்கே வேர்
மூட்டை சிறு தள்ளு ஒரு பக்கம்.
ஐயாக்கு முதல் எல்லாம் வந்து கிடைச்சிருக்குது. உங்க வாச்சாட்டி எல்லாம் பெருசு வேண்டாம்.
ஐயோ உந்த குடையரா
என்னடா என்னடா ஆக்களை தள்ளுது புயல்.
இந்த குடை எப்படி வச்சிட்டு கீழே விட.
அட கதைகள் ஒரு புயல் வந்தாலும் பிரச்சனை இல்லை, இது ரெண்டு புயலும் ஒன்று சேருதாம்டா. அதான்டா இவ்வளவு விளைவாக இருக்குது.
ஒரு புயலுக்கு எப்படி இருந்தா
பார்த்தீங்கன்னா தெரியும், எங்களோட வீட்டு வளவுகளுக்கு எல்லாம் வந்து வெள்ளம் எல்லாம் வந்து போய் நேற்றிரவு அடித்த சரியான காற்று, இரவு வேளையில் வந்து சரியான காற்று அடிக்கிறதுக்கு இன்றைக்கு எல்லா இடத்துலையும் வந்து மரங்கள் அதுகள் எல்லாம் வந்து முறிந்து விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரியும், இது எங்களோட வீடு. எங்களோட வீட்டை கூடவே எங்களோட வீட்டை சுற்றியும் வெள்ளமாக தான் இருக்குது. மரமெல்லாம் சரிஞ்சு விழுந்து இங்கே பாருங்க, வெள்ளம். ஐயா தோட்டம் கிறிஸ்து ராஜா கோயில். கோயிலை பார்த்தீங்கன்னாலே தெரியும், கோயில் ஃபுல்லாகவே வெள்ளம் தான். பாருங்க மக்களே, கடல் போல இருக்குது. கடலுக்கு நடுவில் கோயில் இருக்கிற மாதிரி தான் இது காட்சி தந்து கொண்டிருக்குது. மரம் வந்து சரிஞ்சு இருக்குது. ரோட்டில் வந்து நிற்கிறேன் பாருங்க. ரோட்டில் வந்து எவ்வளோ தண்ணி வந்து நிற்கிதாண்டு பார்த்தாலே தெரியும். இந்த வீடுகளுக்கு எல்லாம் வந்து தண்ணி பூந்திருக்கும். பாருங்க, பள்ளிக்கூடத்துக்கு எல்லாம் வந்து தண்ணி போயிட்டுது. இதான் வந்து சார்ல்ஸ் பள்ளிக்கூடம்.
பாருங்க மக்களே, பால் குளத்தால் வந்து தண்ணி எல்லாம் வந்து கொக்கெல்லாம் ரோட்டால மீன்கள் எல்லாம் ஓடி திரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இதோட வந்து காற்று மழையாலையும் வந்து நாய் ஒன்று இறந்த நிலையில் இருக்குது.